சங்கீதம் நூற்றி பன்னிரெண்டு ஒன்று முதல் பத்து வரை அல்லேலுயா கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளில் மிகவும் இருக்கிற மனுஷன் பாக்கியவான் அவன் சந்ததி பூமியில் பலத்திற்கும் செம்மையானவர்களின் வம்சம் ஆசீர்வதிக்கப்படும் ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் அவன் வீட்டில் இருக்கும் அவருடைய நீதி என்றென்றைக்கும் நிற்கும் செம்மையானவர்களுக்கு இருளில் வெளிச்சம் முதிக்கும் அவன் இரக்கமும் மன உருக்கமும் நீதியும் உள்ளவன் இறங்கி கடன் கொடுத்து தன் காரியங்களை நியாயமானபடி நடப்பிக்கிற மனுஷன் பாக்கியவான் அவன் என்றென்றைக்கும் அசைக்கப்படாதிருப்பான் நீதிமான் நித்திய கீர்த்தியுள்ளவன் துர்செய்தியை கேட்கிறதினால் பயப்படான் அவன் இருதயம் கர்த்தரை நம்பி திடனாயிருக்கும் அவன் இருதயம் உறுதியாயிருக்கும் அவன் தன் சத்துருக்களின் சரி கட்டுதலை காணும் மட்டும் பயப்படாதிருப்பான் வாரியரைத்தான் ஏழைகளுக்கு கொடுத்தான் அவனுடைய நீதி என்னன்றைக்கும் நிற்கும் அவன் கொம்பு மகிமையாய் உயர்த்தப்படும் துன்மார்க்கன் அதை கண்டு மனமடிவாகி தன் பற்களை கடித்து கரைந்து போவான் துன்மார்க்கருடைய ஆசை அழியும் என்றார் என்பதே ஆமை